எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் பஞ்சாப் மாநிலத்திலே சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அந்த நேரத்திலே பஞ்சாப் மாநில முதலமைச்சர் ஆம் ஆத்மி அந்த கட்சியின் சார்பிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர் பிரதமருடைய பாதுகாப்பிலே மிகப்பெரிய குளறுபடியை ஏற்படுத்தினார். பாகிஸ்தான் பார்டருக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான் பக்கம். பாலத்துல இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாது. பிரதமருடைய கான்வாய் நிறுத்தப்பட்டது. பிரதமருக்கு எதிராக முழக்கமிட்டுக் கொண்டு வருகிறார்கள். பிரதமருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் நேரிட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியை எப்படியாவது தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று சர்வதேச அளவிலே பல்வேறு அமைப்புகள் சதித்திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உடந்தையாக அந்த பஞ்சாப் மாநிலத்தினுடைய அரசாங்கம் செயல்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பாதுகாப்பிலே குளறுபடியை ஏற்படுத்திய ஆம் ஆத்மி பஞ்சாப் மாநில அரசாங்கத்தை கண்டித்து இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சேலத்திலே ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் இருபத்தி ரெண்டுல காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த ரயில் மறியல் போராட்டத்திலே கலந்து கொண்டதற்காக எங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு, எங்க மேல வழக்கு போட்டதே எங்களுக்கு தெரியாது. அப்ப எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எங்களுக்கு பிடியாணை பிறப்பித்திருந்தார்கள். இந்த நீதிமன்றத்துல பிடி வாரண்ட், நாங்க கோர்ட்ல ஆஜராகலன்னு. ஆகவே அந்த பிடியாணையை வாபஸ் பெறும்படி இன்றைக்கு நீதித்துறை இரண்டாம் நடுவர் நீதிமன்றத்திலே ஆஜராகி நாங்கள் இன்றைக்கு அந்த பிடியாணையை வாபஸ் பெறச் சொல்லி கோரிக்கை மனுவை சமர்ப்பித்தோம். இப்பொழுது நாங்கள் அந்த வாரண்ட்டை ரீகால் பண்ணியாச்சு. மறுபடியும் இந்த வழக்கை சட்டப்படி நீதிமன்றத்திலே சந்திக்க இருக்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து இண்டி கூட்டணி கட்சியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு வந்து தமிழகத்தை சார்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி ஜோதிமணி, சுதா உள்ளிட்டோர் நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளாகவே பிரதமருக்கு ஒரு அச்சுறுத்தலை, ஒரு அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும், இடையூறு செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்பட்டார்கள். நல்ல வேளையாக நாடாளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா அதை முன்கூட்டியே கண்டறிந்து அன்றைய தினம் பிரதமருடைய வருகையை ரத்து செய்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய அசம்பாவிதம் நிகழாமல் ஓம் பிர்லா அவர்கள் அதை தடுத்து நிறுத்தினார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான இது தமிழ்நாட்டுக்கு அவர் எப்ப வந்தாலும் சரி, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கோபேக் ஸ்டாலின் கருப்பு பலூன் விடுறது, கோபேக் ஸ்டாலின் இல்ல கோபேக் மோடி இல்லைங்களா, கருப்பு பலூன் விடுறது. இப்ப கூட நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்த பொழுது மே பதினேழு போன்ற இயக்கங்களுக்கு, திராவிடர் கழகம் போன்ற இயக்கங்களுக்கு அவர்கள் அனுமதி கொடுப்பார்கள் கருப்பு கொடி காட்டுவதற்கு. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மோடியை எதிர்ப்பவர்களுக்கு, மோடியினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்றவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக திராவிட மாடல் அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப கூட எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அது பத்தி திமுக ஊடகங்கள் பெரிய அளவிலே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் மீது வேற எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. மூணு முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு, இப்ப மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறார். இதுவரைக்கும் அவர் மேல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியல. உலக அளவுல இன்றைக்கு ஒரு மதிப்பு வாய்ந்த தலைவராக நரேந்திர மோடி இருக்கிறார். அதை இந்த கம்யூனிஸ்ட்காரனால தாங்க முடியல. அதனால எங்கேயோ எப்ஸ்டீன் ஃபைல்ல மோடியினுடைய பேர் இருக்குது, அவர் பெண் பித்தர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரம். அவருக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு. அவர் வந்து இதுக்கு முன்னாடியே அதை பண்ணாங்க. மோடி வந்து உள்துறை அமித்ஷாவை வச்சு ஒரு பெண்ணை உளவு பார்த்தாருன்னெல்லாம் பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணாங்க. நரேந்திர மோடி குறித்து அவரை அவருடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி அவரை தோற்கடிக்கிறதுக்கு காங்கிரஸ் முயற்சி பண்ணுது. அது ரொம்ப தவறு. திராவிட முன்னேற்ற கழகமும் மோடி குறித்த அவதூறு பிரச்சாரங்களை முன்னெடுத்து செய்வது அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி குறித்து செய்யக்கூடிய அனைத்து அவதூறு பிரச்சாரங்களையும் இந்து மக்கள் கட்சி முறியடிக்கும். தமிழகத்திலே இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கூட்டணியாக மாறி இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதிரான எதிர்ப்பு அலை வீச துவங்கிவிட்டது. இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பெடுத்துக் கொள்ளப் போகிறார். தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. என்ன காரணம்னா, நரேந்திர மோடியினுடைய எந்த ஒரு நல்ல திட்டமும், ரயில்வே திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுலயே ரயில்வே திட்டம் கொடுத்தாச்சு, இப்ப ரயில்வே மினிஸ்டர் சொல்றாரு. ஆனா அந்த ரயில்வே திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நிலம் கையகப்படுத்தி கொடுப்பதற்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தாமதப்படுத்துகிறது. தமிழ்நாட்டுல ரயில்வே திட்டமாக இருக்கலாம், நெடுஞ்சாலை திட்டங்கள், இப்ப பெங்களூர் சென்னை ஹைவேஸ் அது கர்நாடக மாநிலம் முறைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஆனா தமிழகத்துல மட்டும் அந்த ஹைவேஸை சரியாக தேசிய நெடுஞ்சாலையை அமைக்க விடாமல் பணியை தாமதப்படுத்துகிறார்கள். திமுக அரசாங்கம் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை தடை செய்து வருகிறது. இந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் தமிழகத்து மக்களுக்கு வந்து சேர்ந்து விடக்கூடாது, அது மேல எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி ஏமாற்றி வருகிறார்கள். இந்தியாவிலேயே வறுமையை ஒழித்த ஒரு பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி.
நாடு முழுக்க இலவசமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அன்னபூர்ணா திட்டத்தின் கீழே உணவு தானியங்களை இன்று வரைக்கும் மத்திய அரசு தான் வழங்கி வருது. ஆனா அதை மாநில அரசாங்கம் நாங்க கொடுக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அன்னபூர்ணா திட்டம், விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கிலே வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் திட்டம், அனைவருக்கும் வீடு திட்டம், எல்லா வீடுகளுக்கும் சமையல் எரிவாயு திட்டம், இப்படி பல நல்ல திட்டங்கள் தமிழகத்திலே செயல்படுத்த விடாமல் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தடை செய்கிறது. அதை இன்றைக்கு தமிழக மக்கள் புரிந்து கொண்டார்கள். மத்தியிலும் மோடியின் ஆட்சி, மாநிலத்தில் எடப்பாடியின் ஆட்சி என்கிற அந்த முடிவுக்கு வந்து விட்டார்கள். நிச்சயமாக தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்படும். எடப்பாடி முதலமைச்சர் மீண்டும் நம்முடைய அந்த எடப்பாடியினுடைய ஆட்சி இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே அமையவிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க தான் கேட்கறாங்க.